வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும், மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. டிஎன் இருபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை சேல்ஸ்க்கு இருக்குங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா பாத்தி கலப்பை இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபீல்டு ரொட்டாவேட்டருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தான், கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ட்ரெய்லருங்க, தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.